பகத்சிங் சிறு வயதிலிருந்தே வீரமும் போராட்ட குணமும் உடையவர். இவர் சுதந்திர போராட்டத்திற்கு ஈர்க்கப்பட்டதற்கு காரணம் இவரது தந்தை மற்றும் மாமா ஆகியோர் ஆவர். பகத்சிங் தனது ஆரம்ப ஆண்டுகளில் காந்தியையும் மற்றும் அவர் ஒத்துழையாமை இயக்கத்தையும் ஆதரித்தார். சௌரி சௌரா சம்பவத்தில் போராட்டக்காரர்கள் மீது ஆங்கிலேய காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்தியதைத் தொடர்ந்து காந்திஜி இயக்கத்தை வாபஸ் பெற்றார். இதில் பகத்சிங்கிற்கு துளி கூட உடன்பாடில்லை. ஆகவே அவர் புரட்சி தேசியவாதியாக உருவெடுத்தார். 1928ஆம் ஆண்டில் சைமன் கமிஷனுக்கு எதிரான போராட்டத்தின் போது ஆங்கிலேய காவல்துறை அதிகாரி ஜேம்ஸ் ஸ்காட் உத்தரவின் பெயரில் லாலா லஜபதி ராய் பலத்த காயமடைந்தார். சிகிச்சை பலனின்றி உயிரும் இழந்தார். தங்களின் தலைவரின் மரணத்தை ஏற்க முடியாத பகத்சிங் வெகுண்டு எழுந்து தங்கள் நண்பர்களுடன் ஆங்கிலேயரை பழிவாங்க திட்டமிட்டார். அதற்காக வேறொரு அதிகாரியான ஜேபி சாண்டர்ஸை கொன்றார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. காவல்துறையிடம் சிக்காமல் தலைமறைவானார். மீண்டும் மத்திய சட்டசபை குண்டு வெடிப்பில் பகத்சிங் ஈடுபட்டார். இந்த வழக்கின் போது பகத்சிங் மற்றும் அவரது நண்பர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களுக்கு தூக்கு தண்டனையும் விதிக்கப்பட்டது. அப்போது பகத்சிங் கூறினார், நான் தாய் நாட்டிற்காக பாடுபட்டேன். என்னை குற்றவாளியாக கருதுவது எந்த விதத்தில் நியாயம்? நான் செய்தது அனைத்தும் எனது தாய் நாட்டிற்காக. என்னை குற்றவாளியாக கருதி நீங்கள் தூக்கிலிடக்கூடாது. என்னை ஒரு எதிரியாக கருதி என்னை சுட்டுக் கொல்லுங்கள் என்றார். அதற்கு ஆங்கிலேய காவல்துறையினர், உன்னை குற்றவாளியாக கருதுவதும் எதிரியாக கருதுவதும் எங்களுடைய இஷ்டம். எப்படி இருந்தாலும் நீ சாகத்தானே போகிறாய். நாங்கள் உன்னை எவ்விதத்தில் கொன்றால் உனக்கென்ன என்று ஏளனமாக கேட்டார். அதற்கு பகத்சிங் கூறினார், நீங்கள் என்னை தூக்கிலிடும்போது எனது உடலால் எனது தாய்மண்ணை கூட தொட முடியாது. ஆனால் என்னை நீங்கள் துப்பாக்கியால் சுடும்போது எனது உடல் முழுவதும் தாய்மண்ணில் கிடக்கும். அதுவே நான் எனது தாய்மண்ணை விட்டு பிரியாமல் இருக்கும் உணர்வையும் சந்தோஷத்தையும் தரும் என்றார். ஆனால் எதற்கும் செவி கொடுக்காத ஆங்கிலேயர்கள் நமது பகத்சிங்கை தூக்கிலிட்டு கொன்றனர். இறுதியாக பகத்சிங் நமது தாய்நாட்டிற்காக வீரமரணம் அடைந்தார்.